நகர மறுத்து அடம் பிடித்த ஈசனின் தேர். நான்கு முறை பீந்து போன ராட்சத வடங்கள். சங்கிலியாலும் அசைக்க முடியாத நானூற்றி ஐம்பது டன். முருகன் கை பட்டதும் நடந்த அதிசயம். மெய்சிலிர்க்க வைத்த நெல்லையப்பரின் திருவிளையாடல். நெல்லையப்பரோட தேர் தமிழகத்திலேயே மூணாவது பெரிய தேர் அப்படிங்கிற பெருமையை கொண்டதாகும். திருநெல்வேலியில ரொம்பவும் பிரசித்தி பெற்ற நெல்லையப்பர் கோவில் ஒண்ணு இருக்கு. இந்த கோவில்ல நெல்லையப்பர், அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் அப்படின்னு ஐந்து தேர்கள் இருக்கு. இதுல நெல்லையப்பர் தேர் தமிழகத்திலேயே மூணாவது பெரிய தேர் அப்படிங்கிற பெருமையை கொண்டதாகும். சுமார் எழுபது அடி உயரமும் நானூத்தி ஐம்பது டன் எடையோட ரொம்பவும் கம்பீரமா இந்த தேரானது காட்சி அளிக்குது. இந்த நிலையில தான் நெல்லையப்பர் திருக்கோவிலோட ஆணி பெரு திருவிழா ஜூன் பதிமூணாம் தேதி கொடியேற்றத்தோட தொடங்கி இருக்கு. விழாவோட மைய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி இருக்கு. நெல்லை மாவட்டத்துல தேரோட்டத்தை முன்னிட்டு அங்க உள்ளூர் விடுமுறையும் அளிக்கப்பட்டிருந்தது. திரும்பின பக்கமெல்லாம் பக்தர்களோட கூட்டம் அலை மோதி இருக்கு. இதனால திருநெல்வேலி மாநகரமே விழா கோலமா பூண்டிருந்தது. ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற கோஷத்தோட பக்தர்கள் தேர வடம் பிடிக்க தொடங்கி இழுக்க தொடங்கினாங்க. இந்த நிலையில தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் ஒண்ணு நடந்தது. எதிர்பாராத விதமா வடம் பிடிச்சு இழுக்க தொடங்கின போது சில வினாடிகள்லயே தேரோட மூன்று வடங்களும் அடுத்தடுத்து அறுந்து கீழே விழ தொடங்கி இருக்கு. நிலை குலைந்து போன பக்தர்கள் தேரை எங்கும் நகர்த்த முடியாம அப்படியே நிறுத்தி வச்சுட்டு எல்லாருமே ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. தேர் வடம் அருந்தது தொடர்பா பாஜக, இந்து முன்னணியினர் அப்படின்னு பலரும் அபசகுணம் அப்படின்னு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருந்தாங்க.
அறநிலையத்துறை முதல்ல கோயிலை விட்டு வெளியில போகணும். அப்பதான் இதுக்கெல்லாம் தீர்வு.
காவல்துறையினர் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தி இருக்காங்க. இதை தொடர்ந்து கோவிலோட ஊழியர்கள் மாற்று வடம் கொண்டு வந்து தேர்ல பொருத்தும் பணியில ஈடுபட்டிருந்தாங்க. மூணாவது முறையா தேர் வடம் திரும்பவும் அறுந்து விழுந்திருக்கு. இரண்டு முறை முயற்சித்தும் மூன்றாவது முறையா திரும்பவும் தேரோட வடம் அறுந்து விழுந்திருக்கு.
தேர் அருந்த வடங்கள் மாற்றப்பட்டு மூன்று வடங்களோட இழுக்கப்பட்ட தேர் நிலையத்துல இருந்து நூறு அடி போன நிலையில திரும்பவும் மத்தி வடம் மறந்திருக்கு. அப்பனே சிவனே, இது என்ன உன் திருவிளையாடல் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது தேரை இழுக்கும் போது சில வினாடிகள்லயே வடம் அருந்த சம்பவம் அங்கிருந்த பக்தர்கள் மத்தியில வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதனால ஏதாவது அசம்பாவிதம் நடக்குமோ அப்படின்னு எல்லாருமே அச்சத்துல உறைஞ்சு போயிருந்தாங்க. இதுக்கப்புறமா கயிறால திரிக்கப்பட்ட வடங்களுக்கு பதிலா திருச்செந்தூர்ல இருந்து முருகனோட துணையோட இரும்பு சங்கிலிகளை கொண்டு தேரை கட்டப்பட்டு அதுக்கப்புறமா வடத்தை இயக்க முயற்சி செஞ்சிருக்காங்க அதிகாரிகள். என்ன ஒரு அதிசயம், முருகா என்ன உன் திருவிளையாடல், சிவனே என்ன இது அப்படின்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு பின்னர் அந்த தேரானது இறுக கட்டப்பட்டு பிறகு இழுக்கப்பட்டிருக்கு. நானூத்தி ஐம்பது டன் எடை கொண்ட தேரை இரும்பு சங்கிலியால இழுக்கிறது கடினம் என்று சொல்லப்பட்டாலும் முருகன் அருளால இந்த தேரானது பத்திரமா இழுக்கப்பட்டு பின்னர் திருவிழாவும் இனிதே முடிவடைஞ்சிருக்கு.